இந்திய தேர்தல் ஆணையம் இந்தியாவினுடைய தேர்தல் தேதியை அறிவித்திருக்கிறது. ஏழு கட்டமாக இந்தியாவினுடைய தேர்தல் நடக்கும் என்று அறிவித்திருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஜூன் மாதம் வரைக்கும் நடக்கும் என்று தேர்தல் தேதிகளை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். முதல் ஃபேஸ், முதல் கட்டம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கிறது. அது நாமினேஷன் டேட்டோட ஃபைனல் டேட்டா மார்ச் இருபத்தி ஏழு அறிவிச்சிருக்காங்க. இரண்டாவது ஃபேஸ் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கிறது. ஏப்ரல் நாலாம் தேதி கேண்டிடேட் நாமினேஷனுடைய கடைசி தேதியாக அறிவித்திருக்கிறார்கள். மூன்றாவது ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா மே ஏழாம் தேதி தேர்தல் அறிவித்திருக்கிறார்கள். அதனுடைய கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்டோட லாஸ்ட் டேட் ஏப்ரல் இருபதாம் தேதி என்று அறிவித்திருக்கிறார்கள். நான்காவது சுற்று மே பதிமூணாம் தேதியும் கேண்டிடேட் நாமினேஷனுடைய கடைசி தேதியாக ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதியையும் அறிவித்திருக்கிறார்கள். ஐந்தாவது கட்டமாக மே இருபதாம் தேதி அறிவித்திருக்கிறார்கள். மே மூன்றாம் தேதி கேண்டிடேட் நாமினேஷனுக்கு கடைசி டேட் சொல்லியிருக்கிறாங்க. ஆறாவது கட்டமாக மே இருபத்தி ஐந்தாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கிறது. அதுக்கு மே ஆறாம் தேதி கேண்டிடேட் நாமினேஷனுடைய ஃபைனல் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கடைசி சுற்று ஜூன் ஒன்றாம் தேதியும் அதனுடைய கேண்டிடேட் நாமினேஷன் லிஸ்டோட ஃபைனல் டேட்டா மே பதினாலாம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுல சிங்கிள் போல் டேட், அதாவது ஒரே நாளில் தேர்தல் முடியக்கூடிய மாநிலங்கள் எதெல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு மாநிலங்கள் அந்த பட்டியலில் இருக்கிறது. அதில் அருணாச்சல் பிரதேஷ், அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட் இருக்கு, ஆந்திர பிரதேஷ் இருக்கு, சண்டிகர் இருக்கு, டெல்லி இருக்கு, கோவா இருக்கு, குஜராத், இமாச்சல் பிரதேசம், ஹரியானா, கேரளா, லக்ஷதீப், லடாக், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து, புதுச்சேரி, சிக்கிம், தமிழ்நாடு, பஞ்சாப், தெலுங்கானா, உத்தராகண்ட் போன்ற மாநிலங்களுக்கு ஒரே நாள்ல தேர்தல் நடக்க இருக்கிறது. முக்கியமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் முடியவிருக்கிறது. இதுல ரெண்டு நாட்களாக தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் மொத்தம் நாலு மாநிலங்கள். கர்நாடகா, ராஜஸ்தான், திரிபுரா, மணிப்பூர் ஆகிய நான்கு மாநிலங்களுக்கு இரண்டு நாட்களாக தேர்தல் நடக்க இருக்கிறது. மூன்று நாட்களாக தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் எதெல்லாம் பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர், அஸ்ஸாம் அப்படிங்கிற ரெண்டு மாநிலங்களுக்கு மூன்று நாட்களாக தேர்தல் நடக்கவிருக்கிறது. நான்கு நாட்கள் தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் எதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒடிசா, மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட். இந்த மூணு மாநிலத்திலும் நான்கு நாட்களாக தேர்தல் நடக்கவிருக்கிறது. ஐந்து நாட்களாக தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் எதெல்லாம் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, ஜம்மு அண்ட் காஷ்மீர். இந்த இரண்டு மாநிலங்களுக்கும் ஐந்து நாட்களாக தேர்தல் நடக்க இருக்கிறது. உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம் அப்படிங்கிற மூன்று மாநிலங்களுக்கும் ஏழு நாட்கள் தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கிறது. ராஜஸ்தானுடைய போலிங் டேட் ஏப்ரல் பத்தொன்பது, இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. First two phases of Lok Sabha எலெக்ஷன்ஸுக்குள்ள நடக்க முடியுது. மகாராஷ்டிராக்கு கிட்டத்தட்ட ஐந்து சுற்றுகளாக தேர்தல் நடக்க இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தாறு, மே ஏழு, மே பதிமூணு மற்றும் மே இருபதாம் தேதிகளில் மகாராஷ்டிராவில் தேர்தல் நடக்க இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல மொத்தம் ஏழு கட்டமாக இந்த தேர்தல் நடக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழு, மே பதிமூணு, மே இருபது, மே இருபத்தி அஞ்சு, ஜூன் ஒன்று ஆகிய தேதிகளில் உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் நடக்க இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. டெல்லியில பாத்தீங்கன்னா மே இருபத்தி ஐந்தாம் தேதி தேர்தல் நடக்க இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசத்தில் மொத்தம் நாலு கட்டமா நடக்க இருக்கு. ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழு, மே பதிமூணு ஆகிய நான்கு தேதிகளில் மத்திய பிரதேசத்தில் தேர்தல் நடக்க இருக்கிறது. மணிப்பூர்ல எலெக்ஷன் இரண்டு கட்டமாக நடக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தி ஆறு தேதிகளில் மணிப்பூரில் தேர்தல் நடக்க இருக்கிறது. கர்நாடகால பாத்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டு கட்டமா தேர்தல் நடக்க இருக்கு. ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழு தேதிகளில் தேர்தல் கர்நாடகாவில் நடக்க இருக்கிறது. பஞ்சாப்ல ஜூன் ஒன்னாம் தேதி, அதாவது கடைசி கட்டத்தில் ஜூன் ஒன்னாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கு. இமாச்சல பிரதேசத்துல ஜூன் ஒன்னாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கிறது. ஒடிசால பாத்தீங்கன்னா நாலு கட்டமாக தேர்தல் நடக்குது. மே பதிமூணு, இருபது, இருபத்தி அஞ்சு, ஜூன் ஒன்று ஆகிய நான்கு தேதிகளில் ஒடிசால தேர்தல் நடக்குது. ஜார்க்கண்ட்ல மே பதிமூணு, இருபது, இருபத்தி அஞ்சு, ஜூன் ஒன்னுன்னு சொல்லி நான்கு கட்டமாக தேர்தல் நடக்கவிருக்கிறது. ஹரியானால மே இருபத்தி அஞ்சு, உத்தரகாண்ட்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஃபர்ஸ்ட் பேஸ் நம்மளுடைய மாநிலத்தோட சேர்ந்து உத்தரகாண்டுக்கும் தேர்தல் நடக்க இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. மேற்கு வங்காளத்துல மொத்தம் ஏழு கட்டம்னு நான் ஏற்கனவே சொன்னது போல ஏப்ரல் பத்தொன்பது துவங்கி ஜூன் ஒன்றுக்கு இடையேயாக மொத்தம் ஏழு கட்டமாக தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அசாம்ல ஏப்ரல் பத்தொன்பது, இருபத்தி ஆறு, மே ஏழுன்னு சொல்லி மூணு கட்டமாகவும், குஜராத்ல மே ஏழாம் தேதியும் வாக்கு சேகரிப்புகள் நடக்க இருக்கிறதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பு வந்த சில மணி துளிகளிலேயே திரிணாமுல் காங்கிரஸ் இதற்கு ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் மட்டுமே இருக்கக்கூடிய மேற்கு வங்காள மாநிலத்திற்கு எதற்காக ஏழு கட்டமாக தேர்தலை நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லா ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு chief minister election, assembly elections நடத்துவதற்கான தேதியை அறிவிக்காமல் விட்டிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். அதை கருத்தில் கொண்டு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொல்றவங்களுக்கு இந்த தேர்தலை கூட நடத்தி முடிக்க முடியவில்லையா அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு ஃபரூக் அப்துல்லா. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்கிறாங்க. பாராளுமன்ற தேர்தலோடு இந்த தேர்தலை நடத்துவதில் பல பிரச்சனைகள் இருக்கிறது, அதனால இந்த தேர்தலுக்கான தேதியை நாங்கள் பின்னால் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் அதற்கான காரணத்தையும் சொல்லி இருக்கிறார்கள். இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதிகளை அறிவித்து விட்டார்கள். இனி பிரச்சாரங்கள் சூடுபிடிக்க போகிறது. ஜூன் நான்காம் தேதி புதிய அரசு அமையுமா அல்லது இந்த அரசே மூன்றாவது முறையாக பதவி ஏற்குமா அப்படிங்கிறத மக்கள் தீர்ப்பு கொடுக்க வேண்டிய நாட்கள் நெருங்கி வருகிறது.